அனைத்து தமிழ் நேயர்களுக்கும் என் அன்பான பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஆர் எஸ் பிரபுகாந்த். அன்பர்களே, மகர ராசி நேயர்களுக்கு குரு வக்கர பயிற்சி பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது குரு பகவான் ஏற்கனவே பெயர்ச்சி ஆகியிருக்கார் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் இந்த குரு வக்கரம் அடைவதனால அதோடைய பலன்களை வந்து கொஞ்சம் தன்மைகளை குறைத்து கொடுக்கக்கூடிய காலநிலைக்கு வந்திருக்கிறார். ஒரு கிரக வக்கரம் என்றால் என்ன அப்படின்னா ரிவேஷ் ஆகி வருது. அதாவது முன்னாடி சென்ற கிரகம் இப்போ பின்னோக்கி வருகின்றன. அப்போ பின்னோக்கி வரும்போது என்ன செய்யும் அப்படின்னா அதோடைய பலன்கள் ரொம்ப குறைவாக கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். நல்லதை கொடுத்தாலும் நல்லதை குறைவாக தான் கொடுப்பார், பாதிக்கு பாதி தான் கொடுப்பார். கெட்டதை கொடுத்தாலும் பாதிக்கு பாதி தான் கொடுப்பார். அதாவது அந்த இடத்துல அவர் வக்கரம் அடைவதனால அதற்கு உரிய வழிமுறைகள் என்ன, அவர் வழிவகுக்கக்கூடிய எண்ணங்கள் என்ன, உங்களை என்ன வகையில் சிந்திக்க வைக்கிறார் என்பதுதான் மெயின். அப்போ அப்படிப்பட்ட நல்ல திங்கிங் மைண்டை உங்களுக்கு கொடுப்பார் என்பதில் மாற்றம் இல்லை. மகர ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஐந்தாவது வீட்டில் இதனால் குரு பகவான் சஞ்சாரம் செய்து வராருங்க. உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுக்கு அதிபதி விரயஸ்தானம், அயன விரயஸ்தானத்திற்கு அதிபதியாகப்பட்டவன், மூன்றுக்கு அதிபதி வீரியஸ்தானம், தைரியஸ்தானத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாவது வீட்டில் இருப்பதினால அது புத்திரஸ்தானம், புதையல் என்று சொல்லக்கூடிய இடம். ஸோ நமக்கு வந்து ஏதேனும் மறைமுகமாக புதையல் ஏதாவது கிடைக்காதா என்று இயங்கக்கூடியவங்களும் உண்டு. ஆனால் கடவுள் வந்து எப்பயுமே மண்ணில் மண்ணை தோண்டி எடுத்தால் தான் புதையல் அப்படின்னு சொல்ல முடியாது. மனித ரூபத்தில் கூட நமக்கு புதையல் அமையலாம். நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரங்களால் நமக்கு ஒரு புதையலாக இருக்கலாம். நமக்கு திடீர்னு கிடைக்காத ஒரு பொருள் கிடைச்சிட்டா அது கூட ஒரு புதையல் தான். அதுவும் நமக்கு ஒரு வழிகாட்டி தான். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் மூலயமா கிடைக்காத விஷயங்களை உங்கள் குழந்தைகள் மூலமாக கூட கிடைக்க வாய்ப்புகள் உண்டாகும். ஏன் அப்போ குரு பகவான் உங்களுடைய புத்திரஸ்தானத்தில் வந்து இப்போ அமர்ந்து இருப்பதினால உங்களுக்கு அந்த வகையிலையும் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குது. வருகின்ற குரு வக்கர நிலை என்பது புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, ஆங்கிலத்திற்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வரை ஏறத்தாழ நான்கு மாத காலங்கள் குரு பகவான் வக்கர நிலை உட்பட்டு இருப்பார். அவர் வக்கர நிலை அடையும் பொழுது பாதி பலனை இழக்கின்றன. எதனால் வக்கரம் அடைகிறார்? அதாவது செவ்வாய், குரு, சனி இந்த மூன்று கிரகமும் வக்கரத்துக்கு உட்பட்ட கிரகங்கள். சூரியன், சந்திரன், ராகு, கேது இதற்கு வக்கரகதியே கிடையாது. அது இயல்பான கிரக நிலைகள், ஒரே நேர்கோட்டில் சுற்றி வரக்கூடிய கிரகங்கள். செவ்வாய், குரு, சனி இந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்துக்கு ஐந்தாவது வீட்டில் சூரிய பகவான் வரும்பொழுது அந்த கிரகம் வக்கரமடைய செய்கின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் குரு பகவான் இப்போ வக்கரமடைய போகிறாருங்க. அவர் வக்கரம் அடையும் பொழுது தங்களுக்கு என்ன கொடுக்க போகிறார் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். குரு வக்கரம் அடைவதனால உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களும் தொய்வு கொடுக்க மாட்டார்.
உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உடல் முன்னேற்றத்தில் மேலே மேலே வளர்ச்சிகள் கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு குழந்தைகளுக்கு கல்விகளில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை காட்டும். நம்ம எந்த வகையில் தப்பு செய்திருந்தாலும், சின்ன சின்ன பிழை இருந்தாலும் குறை இருந்தாலும் அதை சரி செய்வதற்கு ஒரு வழியை காட்டுவார். அப்போ நம்ம எந்த வகையில் குழந்தைங்க தப்பு செய்கிறாங்களோ அந்த குழந்தைங்களுக்கு அந்த தப்பை உணர்த்தி காட்டி மேலே படிக்கிறதுக்கு வழி காட்டும். மாணவ மாணவிகளுக்கும் ஊக்கம் அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதுபோன்று உடன்பிறப்பு சகோதர சகோதரிகளாலையும் நல்ல அனுகூலமான நன்மைகளும் கொடுப்பார். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. ஏன்னா எப்பொழுதுமே மகர ராசிக்காரர்கள் உழைப்பை நம்பி வாழக்கூடியவர்கள். இப்படி இருப்பதனால தன்னுடைய அவசரத்துக்கு சில நேரங்களில் நமக்கு ஒரு சில உதவிகள் தேவைப்படக்கூடிய சூழ்நிலைகள் அமையலாம். அப்படி வரும்பொழுது உடன்பிறப்பு இளைய சகோதரர்களால் கூட சில அனுகூலமான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். ஆனால் இந்த காலகட்டங்களில் உங்களிடம் அவங்க உதவி கேட்டாலும் சரி, அவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு உதவி கேட்டாலும் கொஞ்சம் தயங்கி தான் கொடுக்குற சூழ்நிலைகள் வரும். ஏன்னா கொடுக்கலாமா வேண்டாமா, கொடுத்தா திருப்பி வருமா வராதா, இப்படி பல யோசனைகள் வரும். ஸோ அதே மைண்ட் செட்டில் தான் அவங்களும் இருப்பாங்க. ஸோ இப்படி வந்துட்டு அது நல்லபடியாக முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உங்களை தெளிவுபடுத்துகிறது என்பதை உணருங்கள் நண்பர்களே. நீங்கள் ஒரு விஷயங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இப்போ தெளிவாக செய்கிறீங்க, நம்ம நிதானமாக இருக்கிறோம் என்பதை உணர போகிறீங்க, அவ்வளோதான். அதுபோன்று தங்களுக்கு பார்த்தீங்கன்னா மண்மனை வாங்கக்கூடிய விஷயங்களை இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. அதிகப்படியான லாபங்கள் இல்லாமல் ஒரு ஓரளவு சுமூகமாக முடியும். குழந்தைகளுக்கு நல்ல அறிவு ஆற்றல் திறமைகள் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷங்கள், சுமூகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் நல்லது நடக்கும். குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. எதிர்பார்க்கக்கூடிய தனவரவு போதிய அளவு கிடைக்காவிட்டால் உங்களுக்கு மனசுக்கு நிறைவான இடத்துல கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சில சிலருக்கு எதிரிகளால் தொல்லைகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டுங்க. சிலருக்கு எதிரிகள் வழியில் சில தொல்லைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அவங்கள்ட்ட கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் வச்சுக்காது. தயவு செய்து சொல்லிக்கிற உறவுக்காரங்களாக இருந்தாலும் சரி, சில தேவையில்லாத ஒரு இடத்துல உங்களுக்கு இந்த இடத்துல பிரச்சனை வரும் என்று நினைத்தால் அந்த இடத்துல கொடுக்கல் வாங்கல் பண விஷயம் வைத்துக்கொள்ள வேண்டாம் என்பதே என்னுடைய வேண்டுகோள். அதுபோன்று கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், ஆனால் அன்றோடு விலகிவிடும். எப்பொழுதும் அரவணைத்து செல்வதில் மகர ராசிக்காரங்க கெட்டிக்காரங்க. மனைவியை தன்னுடைய துணைவியாரை அனுசரித்து செல்வதில் ரொம்ப கெட்டிக்காரர் நீங்கள். அதனால் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை அழகாக கொண்டு சென்று உங்கள் குடும்பத்தை உங்கள் பிரச்சனை அன்றோடு நீங்கள் முடித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை அடைந்தவர் என்பதை உணர வேண்டும். மேற்கொண்டு உங்களுக்கு எல்லா நன்மையான பலன்களை கொடுக்கக்கூடிய இடத்துல வருகிறார். அப்போ உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இல்லை, ஆபத்தான சில விஷயங்கள் இல்லை. அன்னைக்கு உடல் நலத்தில் ஆரோக்கியங்கள் மேலும் மேலும் கிடைக்க வேண்டும். அம்மாவுடைய உடல்நலத்தில் அக்கறைகள் கொஞ்சம் வேண்டும் என்பதை உணர வேண்டும். அதுபோன்று தொழில் உத்தியோகத்தில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காதுங்க. அதனால் தொழில் உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சுய தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினச்சா நீங்கள் தாராளமாக தொடங்கலாம்.
அதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. தொழில் தொடங்குறதுல நீங்கள் தாராளமாக தொடங்கலாம். வேலைக்கு எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. ஷேர் மார்க்கெட் தொழில் செய்து வரக்கூடியவங்க நம்ம எந்த வகையில் லாபம் கிடைக்கும், பெரிய முன்னேற்றம் எதுலையா கிடைக்காதா அப்படின்னு பல பேர் ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டிருப்பாங்க, இல்லை தொழிலில் முதலீடு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த விஷயங்களில் கொஞ்சம் எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லைனாலும் சுமாரான முறையில் வருமானத்தை கொடுக்கும் என்பதை உணர வேண்டும். பெரிய ஆசைகள் வைத்து பெரிய கனவுகள் வைத்து ஏமாற்றம் அடைய வேண்டாம். நார்மலான முறையில் தான் இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. எந்த வகையில் எங்கே சென்றாலும் கொஞ்சம் விரயம் உங்கள் கையில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். விரயம் நீங்கள் சேமித்து வைக்கவே விடாது. விரயம் ஒரு பக்கம் போய்கிட்டே தான் இருக்கும். அதனால் இறுக்கி பிடிச்சி வாழ போகிறீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய விரயம் பண்ணியிருப்பீங்க. இப்போ விரயம் குறையும். விரயம் குறைஞ்சி கொஞ்சம் திடகாத்திரமாக செலவு பண்ண போகிறீங்க. ஏன்னா குரு என்பவன் தனக்காரகன், பொருளாதாரத்துக்கு அதிபதி, பணத்திற்கு அதிபதி. அவர் வக்கரம் அடையும் போது என்ன செய்யும்? ஸ்லோவாக வேலை செய்யும். அப்போ இதுக்கு முன்னாடி வேகமாக உங்களுக்கு விரயம் பண்ண வேகமாக விரயம் பண்ண குரு பொறுமையாக விரயம் செய்ய போகிறீங்க. அவ்வளோதான். அப்போ நன்மை தானே அது. உங்களுக்கு ஒரு வகையில் யோகம்தான் என்பதை உணர போகிறீங்க அன்பர்களே. சில பேர் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக போயிட்டு வரலாம். அயல்நாட்டு தொடர்புகள் நல்ல விஷயங்களாக இருக்கும். சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருந்தாலும் அது எல்லாம் அடியோட விலகி நன்மை பலனை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் இந்த குரு வக்கர பயிற்சி நாலு மாத காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளையும் தெளிவுகளையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். அன்பர்களே, மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவுகள் மூலமாக மகர ராசி அன்பர்களை சந்திப்போம். என்றும் அன்புடன் உங்கள் ஜோதிடர் ஆர் எஸ் பிரபுகாந்த். நன்றி, வணக்கம்.